கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ரொம்ப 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 நல்லவரா இருக்கிறார். அவர் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்மளை வளர்த்தின விதமே நல்ல பிள்ளைகளா இருக்கணும், அன்பானவர்களா இருக்கணும், மற்றவர்களுக்கு இறங்குகிறவர்களா இருக்கணும், நேசிக்கிறவர்களா இருக்கணும், அப்படி சொல்லிதான் நம்மளை படைச்சாருங்க. ஆனா நம்மளுடைய குணம் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கு, நம்மளால முடியும். ஒருவர் கஷ்டப்படும் போது, ஒருவர் வேதனைப்படும் போது அவங்களுக்காக நம்மளால உதவி செய்ய முடியும். ஆனா நம்ம என்ன செய்ய மாட்டோம்னு பாத்தீங்கன்னா, மனம் இறங்கி உதவி செய்ய மாட்டோம். அப்ப இது பெரிய பாவமா இருக்குன்னு வேதம் சொல்லுது. செய்யத்தக்கவர்களுக்கு செய்யக்கூடிய திராணி இருந்தும் நம்ம செய்யாமல் இருப்போமானால் நாம பாவிகளா இருப்போம்னு வேதம் சொல்லுது. நம்மளால சின்ன சின்ன உதவிகள் நம்மளால கூடும், நம்ம சரீரத்தினாலும் நம்மளுடைய பொருள்களினாலும் நம்மளுக்கு அநேகருக்கு அவங்க கண்ணீரை துடைக்கும்படியா, அவங்க வேதனைகளை மாற்றும்படியா நம்மளால முடியும். ஆனா நாம என்ன செய்ய மாட்டோம், மனமுகந்து அதை செய்ய மாட்டோம். அதனாலேயே நாம என்ன ஆயிடுறோம்னு பாத்தீங்கன்னா பாவிகளா ஆயிடுறோம். நம்ம சொல்லுவோம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, நான் ஒரு ஈரும்புக்கு கூட துரோகம் நினைச்சது இல்லையே அப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆனா இதெல்லாம் கூட பாவம் தான். ஒருத்தருக்கு உதவி செய்ய திராணி இருந்தும் நம்ம உதவி செய்யாமல் இருந்தா அது கூட பாவம்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்ப பாவத்தை சம்பாதிக்காதபடிக்கு புண்ணியங்களையும் புகழையும் சந்தோஷங்களையும் ஆசீர்வாதங்களையும் சம்பாதிப்போமானால் நம்ம வாழ்க்கை செழிப்பாயும் ஆசீர்வாதமாயும் இருக்கும். நம்ம கிரியை செய்ய மாட்டோம், நன்மைகள் செய்ய மாட்டோம். ஆனா நமக்கு மட்டும் என்ன பண்ணணுங்க, ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் எல்லாமே வரணும், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கணும். ஆனா நாம அந்த மாதிரி ஆசீர்வாதமான காரியங்களை செய்ய மாட்டோம். அப்ப இந்த மாதிரியான என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்கள்ல நம்முடைய சோம்பேறித்தனம் அவைகளெல்லாம் தூக்கி போட்டுட்டு தாராள ஹிருதயம் உள்ளவர்களாய் அநேகருக்கு உதவுகிறவர்களாய் இருக்க தேவன் நம்மளை வழி நடத்தணும். அந்த ஹிருதயம் நம்மளுக்கும் வரணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொள்ளலாம். ஆமென். கர்த்தருக்கு.